தேவர்க்கு இடையூறு யாவும் தீர்த்தமை தேவா போற்றி. மூவர்க்கு அரசளித்த முதன்மை நற்பொருளே போற்றி போற்றி. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுத தூணர் ஊறி உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுத தூணர் ஊறி இன்பரச தேப்பருகி பல காலும் எந்த நோயிற்காதரவுற்றருள்வாயே. இன்பரச தேப்பருகி பல காலும் எந்த நோயிற்காதர உற்றருள்வாயே. தம்பி தனக்காக வனத்தனை ஓனே தந்தை வள தாளருள் கை கனிவோனே. தம்பி தனக்காக வனத்தனை ஓனே தந்தை வள தாளருள் கை கனியோனே. அன்பர் தம கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே. அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே. எந்த நோயிற்காதர உற்றருள்வாயே. எந்த நோயிற்காதர உற்றருள்வாயே. அருள்வாயே அருள்வாயே அருள்வாயே, அருள்வாயே.
முருகா சரணம். உம்பர்தரு தேனுமணி கசிவாகி. பொது திருப்புகழ். ஐந்து கரம் கொண்ட யானை முகனே, விண்ணுலகத்தில் மட்டுமே இருக்கும் நினைத்ததைத் தரும் கற்பகத் தருவையும் கேட்டதைக் கொடுக்கும் காமதேனுவையும் சிந்தித்ததை தரும் சிந்தாமணியையும் போல என்னுடைய உள்ளமும் இரக்கத்தால் கசிந்து ஒளி வீசும் கடலில் தோன்றிய அமுதம் போன்ற அன்புணர்வு என் உள்ளத்திலும் ஊற்றெடுக்க வேண்டும். இந்த இரக்க குணத்தாலும் அதற்கு காரணமான அன்பாலும் வரக்கூடிய இன்பச் சாற்றினை நான் பலகாலமும் பருக வேண்டும். இத்தகைய வாழ்வினை நான் வாழ என் உயிர் மேல் ஆதரவு வைத்து நீ அருள வேண்டும். தம்பியாகிய முருகவேளுக்காக காட்டில் நடந்தவனே, தந்தையை வலம் வந்து அவர் அருளிய கனியினை உடையவரே, அன்பர்களுக்கு வேண்டிய நிலையான மெய்ப்பொருளே, ஆக்கல், அழித்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐம்பெரும் தொழில்களை ஐந்து திருக்கரங்களால் செய்கின்ற ஐங்கரனே, ஓங்கார வடிவை உணர்த்தும் ஆனைமுகப் பெருமாளே, எனக்கு அருள்க. English translation. O Vinayaga, my mind should become very compassionate and generous, like the Karpaga trees in the heaven, like the divine cow, Kamadhenu and Chintamani, which are known to be the greatest well-wish yielders. Due to the generosity and love, I should get the divine feeling in my heart like the divine nectar, Amrita, from the shiny milky ocean. You should protect and bless me so that I could enjoy the blissful nectar throughout my life. You came as an elephant to the millet field for the sake of your younger brother Murugaperuman. By circumambulating your father Sivaperuman, you were blessed with the fruit in your hand. For the devotees, you are the sought after permanent essence. You are the great one with five hands and elephant face. O Vinayaga, bless me. Muruga Sharanam.